Quantum Target Levels-க்கு வரவேற்கிறோம். இந்த indicator ஒரு எளிய ஆனால் மிகவும் பயனுள்ள கருத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. அது Opening Range முறை. இதனை பயன்படுத்த ஆரம்பிக்க, சந்தை திறந்தவுடன் வரும் முதல் மூன்று நிமிட மெழுகுவர்த்தியின் ஹை மற்றும் லோ மதிப்புகளை நீங்கள் முதலில் கண்டறிய வேண்டும். இந்த மதிப்புகளை குறிப்பிட்ட பிறகு indicator அமைப்புகள் செட்டிங்ஸ் பகுதிக்கு சென்று முதல் மூன்று நிமிட ஹை மற்றும் லோவை கையால் மானுவல்லி உள்ளிடுங்கள். நீங்கள் இவற்றை உள்ளிடும் உடனே algorithm செயல்படத் தொடங்கும். அதன் பின்னர் இந்த indicator தானாகவே உள் Volatility mapping பயன்படுத்தி சந்தையின் சாத்தியமான இயக்க பகுதிகளை கணக்கிடும். நீங்கள் எதையும் கைமுறையாக வரைய வேண்டியதில்லை. நிலைகள், லெவல்ஸ் நேரடி நேரத்தில், ரியல் டைம், தானாகவே வரையப்படும். விலை H breakout confirmation மட்டத்தை கடந்தால் புல்லிஷ் ப்ரொஜெக்ஷன் நிலைகள் தோன்றும். விலை L breakout confirmation அளவை கீழே உடைத்தால் பேரிஷ் டவுன்சைடு இலக்குகள் செயல்படப்படும். இந்த நிலைகள் Momentum, Breakout continuation, இலக்கு எடுப்பு, Target booking மற்றும் Reaction zones ஆகியவற்றை புரிந்து கொள்ள முக்கிய ரெஃபரன்ஸ் புள்ளிகளாக செயல்படுகின்றன. இந்த நிலைகளை ஒரு மார்க்கெட் மேப் போல பயன்படுத்துங்கள். திசையை தெளிவாக புரிந்து கொண்டு ஊகங்களின்றி, கெஸ்வொர்க் இல்லாமல் கட்டமைப்பு கொண்ட முடிவுகளை எடுக்க உதவும். Quantum Target Levels துல்லியத்தை எளிமையாக்கும்.